இப்போ கமல் சார்னு பார்த்தீங்கன்னா டாப்பர், இண்டஸ்ட்ரியோட டாப்பர் அவர். ஷோ டாப்பர்னா அது கமல் சார் தான் என்றைக்குமே. ஷோ ஸ்டீலர்னா ரஜினி சார். டாப்பர் படத்துல வந்து ஸ்டீல் பண்ணிட்டு போயிடுவார் அவரு. இவர் ஸ்டீலராக இருக்கலாம், ஆனால் இவர் டாப்பராக இருப்பார். இவர் டாப்பராக இருந்தாலும் இவர் ஸ்டீலராக இருப்பார். கவுண்டமணி சார் தான் என்னோட காமெடியில் இன்ஸ்பிரேஷன். ஏன்னா இப்போ வரைக்கும் அவரோட காமெடி தான் எல்லாருமே காப்பி அடிச்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி சரி.
அது அவங்களும் ஒத்துப்பாங்க. நம்ம படத்துக்கு வந்து ThenisaiThendralDeva சார் தான் பாட்டு பாடியிருக்காரு.
ஓகே.
எனக்கு என்னன்னா ரொம்ப ஷாக்கு, நர்வஸு, சர்ப்ரைஸ்னே சொல்லலாம். ஏன்னா Rajini sir, Kamal sir, Ajith sir, Vijay sir எல்லாத்துக்கும் போயிட்டு விஜய் கௌரிஸ்க்கு அவரோட வாய்ஸில் நான் பாட்டை பெர்ஃபார்ம் பண்ணுறேன் படத்துலங்கும் போது எனக்கு மிகப்பெரிய அது ஒரு கூஸ் பம்ப்ஸ். எனக்கு பேஷன், மக்களை மகிழ்விக்கணும் எப்பயுமே. மக்கள்ன்ட்டு இல்லை, எல்லாத்தையும் கூட இருக்கிறவங்க எல்லாத்தையும் சந்தோஷமா வச்சுக்கணும் தான் நம்ம ஏம் எப்பயுமே.
சரி
மற்றவங்க சந்தோஷமா வச்சுக்கும் போதே நம்ம மனசு தானே சந்தோஷமாவே இருந்துகிட்டே இருக்கும்.
சரி.
நீங்கள் மற்றவங்க உதவி செய்யும்போது நம்மளுக்கு தானாவே அந்த கடவுள் வந்து நமக்கு அந்த உதவி கொடுத்துக்கிட்டே இருப்பார்.
கண்டிப்பாக.
முன்னாடி முன்னாடி போய் என்னை பார்த்துட்டு இன்னைக்கு விட நாளைக்கு அடுத்த நாள் பெட்டராக பண்ணியிருக்கிறேன்னா நான் அப்படி தான் நான் பார்ப்பேன். நான் நமக்கு நாம தான் காம்படிட்டர்.
நீங்கள் தான் காமெடி.
மற்றவங்களோட இடத்த நம்ம என்றைக்குமே பிடிக்கவே முடியாது. அது பிடிக்கவும் வேண்டாம். நம்ம நம்ம இடத்த பிடிச்சாவே போதும்.
முதல் முதலாக வந்து அந்த ஹீரோயின் கூட பண்ணும்போது உங்களோட ஃபீலிங் எப்படி இருந்தது சார்? அதாவது என்ன ஃபீலிங்னாக்கா, சில பேர் வந்து ஜென்ஸ் கூட நல்லா மூவ் பண்ணி பேசுவாங்க, அவங்க கூட ஃபீமேல் கிட்ட பேச மாட்டாங்க. ஸோ இப்படிலாம் கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியல் இருக்கும் இல்லையா? நீங்கள் எப்படி உங்களோட ரெண்டு பேருக்கும் எப்படி கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட்?
அவங்க நல்ல பெர்ஃபார்மர், அவங்க ஸ்மேகா அவங்க நல்ல பெர்ஃபார்மர்.
ஓகே
இப்போ நிறைய சீரீஸ் சீரியல்லாம் நடிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஓகே
ஸோ அவர் ஆக்டராக எல்லாத்துக்கூடயும் நம்ம கம்ஃபர்டபுளாக நாம பழகுவோம். ஸோ எல்லாத்துக்குமே நம்மள செட்டில் எல்லாத்துக்கும் பிடிக்கும்.
sir. ஓகே.
ஸோ அதனால்
உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது எது சார்? அதாவது ஹீரோ மாதிரி பண்ணுறதா இல்லை வந்து காமெடியான? நீங்கள் சொன்னீங்க எல்லா கேரக்டரும் கொடுத்தாலும் பண்ணுவோன்னு. பர்டிகுலராக சில பேருக்கு வந்து ஸ்பெஷலைசேஷன் இருக்கும் இல்லையா? அவங்களுக்கு வந்து தனி ஒரு டைரக்ட் டச்ன்ற மாதிரி ஒரு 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 ஆர்டிஸ்ட் டச் இருக்கும்.
அதான் நீங்கள் சொன்ன மாதிரி டேரக்டர் டச்சுன்னு இருக்கும், ஆர்டிஸ்ட் டச்சுன்னு ஒன்று இருக்குது.
ஆ
அதாவது நான் ரஜினி சாரையும் கமல் சார் தான் இண்டஸ்ட்ரியில் பெருசாக பார்க்கறது. எக்ஸாம்பிள் சொன்னால் ரெண்டு பேருமே அவங்கவுங்க இடத்த பிடிச்சவங்க தான். இப்போ கமல் சார்னு பார்த்தீங்கன்னா டாப்பர், இண்டஸ்ட்ரியோட டாப்பர் அவர்.
சரி.
ஷோ டாப்பர்னா அது கமல் சார் தான் என்றைக்குமே. ஷோ ஸ்டீலர்னா ரஜினி சார். டாப்பர் படத்துல வந்து ஸ்டீல் பண்ணிட்டு போயிடுவார் அவரு. இவர் ஸ்டீலராக இருக்கலாம், ஆனால் இவர் டாப்பராக இருப்பார். இவர் டாப்பராக இருந்தாலும் இவர் ஸ்டீலராக இருப்பார். So show topper, show stealer. So ரெண்டுமே ஒரு ஆர்டிஸ்ட்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஓகே.
மக்கள் ஒரு செகண்ட் கொடுத்தாலும் அந்த ஒரு செகண்ட்ல நம்மளால என்ன பண்ண முடியும். இப்போ விக்ரம் சார்ல செம்மையா பெர்ஃபார்ம் பண்ணிடுவார்.
சரி.
ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களோட இடம் இருக்குது. ஸோ இதுதான் அந்த இடம் அப்படின்லாம் இல்லை. மக்கள் மனசுல நமக்குன்னு ஒரு இடம் கிடைச்சா நமக்கு போதும். கண்டிப்பாக அந்த உழைப்பு கொடுக்க கொடுக்க மக்கள் கண்டிப்பாக நமக்கு மக்களோட ஆதரவு ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஓகே. இது வளர்ந்து வர நடிகர்கள் எல்லாருக்குமே தேவையானது உழைப்பு, உண்மை, நம்பிக்கையெல்லாம் சொல்கிறாங்களே சார். அந்த மாதிரி உங்களை மாதிரியே வந்து ஒரு ஆக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கனவுல நிறைய பேர் வந்துட்டு எங்கே போய் எந்த கதவு போய் தட்டவும் திறக்கவும் தெரியாமல் அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான நபர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய அறிவுரை என்னவா இருக்கும்?
அதில் நானும் ஒருத்தன் தான். இப்போ வரைக்கும் நானும் இதில் ஒருத்தன் தான் அலைஞ்சிட்டு தான் இருக்கிறோம். இப்போ வரைக்கும் நம்ம தனியாக ஒரு ஓடிட்டு இருக்கிறோம், வாய்ப்புக்காக தேடிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
சரி
இந்த கடுக்கா நம்ம முதல் படமாக ஹீரோ கதாநாயகனும் அறிமுகமாகிறோம்.
சரி.
என்ன டேரக்டர் சொல்கிறத உண்மையாக என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு செய்யணும்.
ஓகே.
ஆனால் என்னன்னா பிடிச்சது செய்யணும், கரெக்டாக நமக்கு பிடிச்சி செய்யணும்.
ஓகே.
ஏன்னா ஒரு சில பேருக்கு கொள்கை இருக்கும், இதில் நான் நடிக்க மாட்டேன், பட் மக்களுக்கு எது என்டர்டெயின்மெண்ட்டோ அவங்களுக்கு செய்யணுங்கிறது என்னோட எய்ம்.
ஓகே. ஓகே.
ஸோ எதுனாலும் நமக்கு நடிக்கிறதுக்கு நம்ம ரெடி தான்.
இப்போது சாங் ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டோம். அதுக்கு அடுத்தது வந்து ப்ராசஸிங் இருக்குது.
ஆக்சுவலாக அது சாங்கு, அது உண்மையிலேயே ஆண்டவனோட கிருபை தான்.
இது ஓகே.
என்னன்னா நம்ம படத்துக்கு வந்து தேனிசை தென்றல் தேவா சார் தான் பாட்டு பாடியிருக்காரு.
ஓகே.
எனக்கு என்னன்னா ரொம்ப ஷாக்கு, நர்வஸு, சர்ப்ரைஸ்னே சொல்லலாம். ஏன்னா Rajini sir, Kamal sir, Ajith sir, Vijay sir எல்லாத்துக்கும் பாட்டு விஜய் கௌரிஸ்க்கு அவரோட வாய்ஸில் நான் பாட்டை பெர்ஃபார்ம் பண்ணுறேன் படத்துலங்கும் போது எனக்கு மிகப்பெரிய அது ஒரு கூஸ் பம்ப்ஸ் எனக்கு.
ஓகே.
அது நீங்கள் சாங்கு கேட்கணும். பொல்லாத பார்வை அப்படின்னு ஒரு சாங்கு டிவோ மியூசிக்கில் இருக்குது.
சொல்லாத பாருங்க.
அறிமுகப்படுத்தி இருக்கிறோம் இப்போ லிரிக்கல் வீடியோ. அடுத்தடுத்த ப்ரெஸ் மீட்டில் தொடர்ந்து அதோட ப்ரொமோஷன்ஸ் வரும்.
ஓகே. உங்கள் மியூசிக் டைரக்டர் யார் சார்? அவரை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
Music director Kevin D'Costa.
Kevin D'Costa.
ஆமாம், அவர் இதுக்கு முன்னாடி நாங்கள் ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் ஒரு படம் பண்ணியிருந்தோம்.
ஓகே.
அந்த படத்துக்கும் அவர் தான் மியூசிக் டைரக்டர். அதுலேயும் நான் நடிச்சிருக்கிறேன், ஒரு நல்ல ரோல் நடிச்சிருக்கிறேன்.
ஓகே. அவர் தான் உங்களை கான்டாக்ட் பண்ண சொன்னார்.
அடுத்த படத்துக்கும் நல்ல மியூசிக் போட்டிருக்காங்க. இந்த பாட்டு இந்த இண்டஸ்ட்ரி இந்த வருஷத்தோட ஹிட் பாடல் இது.
சரி. ஓகே.
ஸோ கெவின் வந்து என்னோட நன்றிகள் தெரிவிச்சுக்கிறேன். இந்த பாட்டும் ஹிட் கொடுத்தாரு.
ஓகே.
தேவா சார் வந்து இந்த டியூனு லிரிக்ஸு ரெண்டையுமே பார்த்து தான் கண்டிப்பாக இந்த பாட்டு பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாரு.
ஓகே. ஓகே. இது முன்னாடி படத்தை யாருக்கிட்டனா போட்டு காமிச்சிங்களா சார்? இந்த மாதிரி உங்களோட வளர்ந்து வர படம் ஆதரவு கொடுங்கன்னு யார்கிட்ட கேட்டீங்க?
ஆமாம், நிறைய பேர் இந்த படத்தை இப்போ பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
ரொம்ப எனக்கு ஸ்பெஷலான விஷயம்னா ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம சில்வர் ஜூப்ளி ஸ்டார் மோகன் சார் வந்து என்னை கூப்பிட்டு பாராட்டினாரு.
ஓகே.
பார்த்தவங்களாம் எனக்கு சொன்னாங்கன்னு சொல்லி ஒரு பாட்டு ட்ரெய்லர் எல்லாமே பார்த்தாரு.
ஓகே.
அவரோட விஷயம் எனக்கு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் ஆக்சுவலாக. ஏன்னா மைக் மோகன் சார் வந்து திடீர்னு எனக்கு ஷாக்கு, திடீர்னு என்ன படமே ரிலீஸ் ஆகல அதுக்குள்ளே கூப்பிட்டு பாராட்டுறாங்க அப்படிங்கும்போது அது ஒரு சந்தோஷம்.
ஓகே. மைக் மோகன் சாரா?
எல்லாமே அந்த கிரெடிட்ஸ் எல்லாம் இயக்குனர் தான் சேரும் ஆக்சுவலாக.
சரி.
மொத்த டீமும் கடுமையாக உழைச்சிருக்கிறாங்க.
ஓகே.
அதில் செகண்ட் ஹீரோ ஆதர்ஷ் நடிச்சிருக்கிறாரு, ஹீரோயின்ஸ் மேகா, மஞ்சுநாதன் அண்ணன், அவர் கொங்கும் பட்டிமன்றத்தெல்லாம் நிறைய வருவார். மெயினாக வட சென்னையில் தனுஷ்க்கு அம்மாவும் நடிச்சிருப்பாங்க, மணிமேகலை அம்மா. அவங்க தான் நமக்கு இந்த படத்தில் அம்மாவாக நடிச்சிருக்கிறாங்க ஆக்சுவலாக. ஸோ அடுத்தது தொடர்ந்து சுதாக்கு நிறைய பேர் நிறைய கேரக்டர்ஸ் நடிச்சிருக்கிறாங்க இந்த படத்தில். படமும் ஒரு சுவாரஸ்யமான கலாட்டாவான காமெடி படம்.
ஓகே. ஸோ மக்களுடைய எதிர்பார்ப்பு தேவையை பூர்த்தி செய்யும் அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக நானும் நம்புறேன். மக்களோட ஆதரவு கண்டிப்பாக இருக்கும், எனக்கு இருக்கணும் கண்டிப்பாக.
சரி. சரி, சரி. இது அடுத்தது உங்ககிட்ட இன்னொரு விஷயம் கேட்கணும் சார். இப்போ நீங்கள் வந்து ஒரு விவசாய குடும்பத்துலேருந்து வந்தீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம், அப்பா அக்ரிகல்ச்சர் தான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஓகே. எப்படி உங்களை எப்படி விட்டாங்க அவங்க? அதாவது நீங்கள் போயிட்டு ஏதாவது வேலைக்கு போயிட்டு சம்பாதிக்கணும் அப்படின்னா அது மாதிரி தான் இருந்தது.
இல்லை, சினிமா நம்மளோட பேஷன், மக்களை மகிழ்விக்கணும் எப்பயுமே. மக்கள்ன்ட்டு இல்லை, எல்லாத்தையும் கூட இருக்கிறவங்க எல்லாத்தையும் சந்தோஷமா வச்சுக்கணும் தான் நம்ம எய்ம் எப்பயுமே.
சரி.
மற்றவங்க சந்தோஷமா வச்சுக்கும் போதே நம்ம மனசு தானே சந்தோஷமாவே இருந்துகிட்டே இருக்கும்.
சரி.
நீங்க மற்றவங்க உதவி செய்யும்போது நம்மளுக்கு தானாவே அந்த கடவுள் வந்து நமக்கு அந்த உதவிகள் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு.
கண்டிப்பாக. சினிமாவுக்காக வேண்டி குடும்பத்தோட எதிர்ப்பு சம்பாதிச்சிங்களா?
ஆமா, குடும்பத்தோட எதிர்ப்பு மட்டும் இல்லை, ஊர்ல இருக்கிற எல்லாத்தோட எதிர்ப்பு சம்பாதிச்சுட்டு இருக்கிறோம். என்ன தனியா நடிச்சிட்டு இருக்கிறாப்புல, ஒரு நல்ல வேலைக்கு போகலாம், அவங்களோட அன்பை நமக்கு காட்டுறாங்க.
ஓகே.
நம்ம சினிமால நம்மளால முடிஞ்சது அவங்களோட அன்பை நடிப்பு மூலியமா அவங்கள என்ஜாய் பண்ண வச்சு நம்ம காட்டுவோம்.
வாழ்த்துக்கள் சார். நீங்கள் இன்னும் பெரிய மென்மேலும் பெரிய பெரிய லெவலுக்கு வரணுன்றது நாங்கள் ஆசைப்பட்றோம் சார்.
Thank you, thank you.
அடுத்தது நீங்கள் வேறு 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 என்னென்ன மாதிரி இப்போ நீங்கள் மிமிக்ரி பண்ணணும்னு சொன்னீங்க, அப்புறம் வேறு என்ன மாதிரி இந்த சண்டை பயிற்சி அந்த மாதிரி அது எல்லாமே அது எல்லாமே ஒரு ஒரு பேசிக் நடிக்கிறதுக்கு தேவையான எல்லா விஷயமும் உங்களுக்கு கிட்ட இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் சார், எல்லாமே ஸ்டண்ட் எல்லாம் கற்றுருக்குறோம். நம்ம தேவையான எல்லா விஷயமும் நம்ம ஸ்டண்ட்டு, சிலம்பம், காலடி குத்து வரிசை எல்லாமே நம்ம ட்ரெயின்டாக பண்ணிடுறோம் சினிமாக்காக.
ஓகே. ஓஹோ,
சினிமாக்காக நம்ம உயிரையே கொடுக்குற ஆளுன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
இருக்குமா
உங்களுக்கு ரொம்ப மிக மிக பிடிச்ச நடிகர்னாக்கா நீங்கள் ரஜினி கமல் ரெண்டு பேரும் சேர்த்து சொல்லக்கூடாது. அதாவது நான் ஒரு வாரத்தில் கேட்பேன், நீங்கள் வந்து ஒரு ஒரு வாரத்தில் போகணும். பிடிச்ச நடிகர்?
எம்ஜிஆர், கேப்டன், ரஜினி சார். அதனால பிரிக்க முடியாது.
சரி. பிடிச்ச நடிகைகள்?
எல்லாரும் தான் பிடிக்கும். அவங்களுக்கு நம்மளை பிடிக்குமான்னு தெரியலையே.
இல்லை, எல்லாரும் தான் பிடிக்கனாக்கா உங்களுக்கு இந்த சில பேர் மைண்டில் வச்சுருப்பீங்களே.
நான் தான் சொல்றேன், எல்லாருமே நல்லா நடிகை தான். சாவித்திரி அம்மாலேருந்து எல்லாருமே சொல்றேன் நான். இப்போ அந்த அளவுக்கு யாரும் நடிக்கிறது இல்லை.
அவங்க
இப்போ சில்க் ஸ்மிதா மேடம்லாம் மிகப்பெரிய நடிகை. அவங்க கண்ணுலயே நடிப்பாங்க.
சரி.
நீங்க நிறைய பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ இருக்கிற நடிகைகளை யாருக்கு பிடிக்கும்?
எல்லாருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்றாங்க. பிரியங்கா மோகன்ல இருந்து எல்லாருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்றாங்க.
சரி. பெரிய நடிகர்கள் கூட அழைக்க நடிக்க கூப்பிட்டா போவீங்களா சார் நீங்கள்?
கண்டிப்பா சார், கண்டிப்பா. அவங்களோட ஆல்ரெடி பெரிய பெரிய ஹிட் கொடுத்தாங்க. அவங்க கூட ஒரு சீன் நடிச்சாலும் நமக்கு அது இப்போ ஒரு பெரிய வாய்ப்பு தான். விஜய் சேதுபதி அண்ணனா இருக்கட்டும், சிவகார்த்திகேயன் அண்ணனா இருக்கட்டும், இப்போ ரீசெண்டாக மணி அண்டன்ஸ் ப்ரோ, எல்லாருமே இப்போ பிரதீப் எல்லாருமே நல்லா பண்றாங்க.
சரி. ஓகே ஓகே
பிரதீப் சார், கவின் சார்லாம் செம பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே. இப்போ உங்களுக்கு அதாவது உங்களுக்கு இப்போ எனக்கு வந்து இவர் தான் எனக்கு வந்து டஃப் காம்படிட்டர் அப்படின்னு நினச்சாக்க யார் நினைப்பீங்க, யாரை சொல்லுவீங்க?
பார்த்தோன்னா கண்ணாடி முன்னாடி போய் என்னை பார்த்துட்டு இன்னைக்கு விட நாளைக்கு அடுத்த நாள் பெட்டரா பண்ணியிருக்கிறேன்னா நான் அப்படின்னு தான் நான் பார்ப்பேன். நான் நமக்கு நாம தான் காம்படிட்டர்.
நீங்கள் காம்படிட்டர்.
மற்றவங்களோட இடத்த நம்ம என்னைக்குமே பிடிக்கவே முடியாது. அது பிடிக்கவும் வேண்டாம். நம்ம நம்ம இடத்த பிடிச்சாவே போதும்.
சரி. உங்களுக்கு மிக பிடிச்ச பழைய டேரக்டர், இப்போ இருக்கிற டேரக்டர் யார் சொல்லுவீங்க?
எனக்கு மணிவண்ணன் சார் ரொம்ப பிடிக்கும்.
சரி.
அவரோட அரசியல் படங்கள், அவர் திடீர்னு ஓப்பன் நிறைய ஓப்பன் பண்ணி விட்டுருவார். திடீர்னு அமைதிப்படையா இருக்கட்டும், 100வது நாள் எல்லாமே ஹிட் கொடுப்பாரு. அவர் இப்போ இல்லை, பட் இருந்தாலும் அவரோட படங்கள் ரொம்பவே பிடிக்கும் எனக்கு. எம்ஜிஆர் படங்கள்ல இருந்து எல்லாமே பிடிக்கிற மாதிரி மணிவண்ணன் சார் அவரோட டச் எப்பவுமே இருக்கும்.
ஓகே.
பட் அவர் அப்புறம் ஆக்டரா மாறிட்டார். அப்புறம் எல்லாரும் சுந்தர்சி சார், விக்ரமன் சார் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். கே.எஸ். ரவிக்குமார் சார்லாம் எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷன். ஏன்னா விக்ரமன் சார் படத்தில் எப்பயுமே பாசிட்டிவிட்டி வச்சுட்டே இருப்பாரு. எனக்கு எப்பவுமே இந்த பாசிட்டிவிட்டி படங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ம்
திடீர்னு சூரியவம்சம் பார்த்தீங்கன்னா ஒரே பாட்டில் டப்புன்னு உழைச்சு முன்னேற மாதிரி. இப்போ அண்ணாமலையில பார்த்தீங்கன்னா சுரேஷ் கிருஷ்ணா சார் வந்து ஒரே பாட்டு, தேவா சார் பாட்டு, இந்த வெற்றி நிச்சயம் பாட்டுலாம் பார்த்தீங்கன்னா ஸோ நான் டெய்லி அந்த மோட்டிவேஷன் பாட்டு எனக்கு ரொம்பவே பிடிக்கும் எப்பயுமே.
ம் ம் ஓகே ஓகே.
அது என்னைக்குமே ஒரு எனர்ஜி, பாசிட்டிவிட்டி எனர்ஜி கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
நல்ல ரைட்டர்னா யார் சார் பிடிக்கும் உங்களுக்கு? வசனகர்த்தானா?
எனக்கு வந்து பாக்கியராஜ் சாரும் ரொம்ப பிடிக்கும். காமெடி எழுதுவார் நிறைய விஷயங்கள்.
சரி.
மக்களை எப்படி ஒரு சீரியஸாவே இல்லாம காமெடியாவும் ரசிக்க வைக்க முடியும் அப்படிங்கிறது அவர் எனக்கு நல்ல ரைட்டராகவே எனக்கு பிடிக்கும்.
ஒரு நல்ல பாடலாசிரியர்?
எனக்கு வந்து ஸ்நேகன் சார் பிடிக்கும் ஆக்சுவலா.
ம்.
ஸ்நேகன் சார்
ஏன்?
அந்த கிராமத்து மனம் வீச நிறைய பாட்டுகள் எழுதுவார் ஸ்நேகன் சார்.
சரி.
அந்த மாதிரி எனக்கு அவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். ஒரே ஒரு டைம் மீட் பண்ணியிருக்கிறேன் அவரை.
சரி. நல்ல சண்டை பயிற்சி மாஸ்டர்னு யாரை சார் பிடிக்கும்?
எனக்கு நான் எங்க மாஸ்டர் கண்ணன் ஆசானே நான் சொல்லுவேன். பட் சினிமால ஜாகுவார் தங்கம் சார் எல்லாருமே சூப்பராக பண்றவங்க தான்.
சரி.
சண்டைங்கும் போது இப்போ கனல் கண்ணன் மாஸ்டர்லேருந்து எல்லாருமே ஃபைட்டுனாவே அவங்க வந்து உயிரை கொடுத்து பணைய வைக்கிறவங்க.
ஒரு நல்ல டான்ஸ் மாஸ்டர்னா?
பிரபுதேவா மாஸ்டர் தான் இருக்குல்ல ultimate. Rajasundaram master, Dinesh master, Sridhar master எல்லாத்துக்கூடயும் ஒர்க் பண்ண எனக்கு ஆசை இருக்குது ஆக்சுவலாக.
சரி, ஓகே. இதுக்காக
இப்போ வந்து இந்த படத்துக்கு எனக்கு வந்து அபீப் அப்படிங்கிற மாஸ்டர் தான் நம்ம டான்ஸ் ஸ்டெப் போட்டிருக்காரு.
ஓகே
கூடிய விரைவில் அதோட டான்ஸ் ஸ்டெப் வந்து நெக்ஸ்ட் வீக் ப்ரெஸ் மீட்ல ரிலீஸ் பண்ணுற பிளான்ல இருக்கிறோம்.
ஓகே. ஒரு நாளைக்கு நீங்கள் உங்களை எக்யூப் பண்ணிக்கிறதுக்கு எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க சார்? அதாவது சொல்லுவாங்க, உடம்பு ஸ்லிம்மாக வச்சுக்கிறதுக்கு எவ்வளோ எக்ஸசைஸ் பண்ணுறேன், இந்த யோகா பண்ணுறேன், இந்த மாதிரியான காரியங்கள்லாம் செய்கிறேன் அப்படின்னு. நீங்கள் உங்கள் டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணுறீங்க?
டைம் மேனேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஆக்சுவலாக not only நடிகர், நான் அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்தால் சினிமாக்கு வந்திருக்கிறேன். நிறைய பேர் அசிஸ்டன்ட் டேரக்டர் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். ஸோ ஆர்டிஸ்ட்டை எப்படி அவங்கள பார்த்துக்கணுங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அதனால நம்மளை எப்படி பார்த்துக்கணும்னு நமக்கும் தெரியும்.
சரி
ஸோ அது வந்து நீங்கள் கேட்ட பில் வந்து 24/7 நம்ம நைட் ஷூட்டில் இருந்தால் அப்புறம் காலையில் தூங்கி ஆகணும். சில டைம் ரெஸ்ட் எடுக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போய்கிட்டு தான் இருக்கும்.
சரி. ஒரு விஷயம் கேட்க மறந்துட்டேன், உங்களுக்கு பிடிச்ச ரொம்ப காமெடி ஆக்டர்னு யார் சொல்வீங்க?
எனக்கு வந்து கவுண்டமணி சார் தான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அவர் என்னன்னா, அவர் அப்ப இருந்து நாகேஷ் சார் இருந்தாலும் சரி, கவுண்டமணி சார் இருந்தாலும் சரி, என்எஸ் கிருஷ்ணன் சாராக இருந்தாலும் சரி, எனக்கு வந்து அந்த நல்ல விஷயத்த காமெடியில சொல்லிட்டு போயிடுவாங்க. ஒரு பெரிய பெரிய கருத்து, பெரிய கருத்தா இருக்கும். ஒரு சின்னதா போற போகல டப்புன்னு நிறைய சொல்லிட்டு போயிடுவாங்க டப்புன்னு. அதனால கவுண்டமணி சார் தான் என்னோட காமெடியில இன்ஸ்பிரேஷன். ஏன்னா இப்போ வரைக்கும் அவரோட காமெடி தான் எல்லாருமே காப்பி அடிச்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
சரிங்க sir.
அது அவங்களும் ஒத்துப்பாங்க. நானும் இப்போ காப்பி அடிச்சு தான் எல்லாரும் ரஜினி சார், இப்போ ரஜினி சாரோட இன்ஸ்பிரேஷன் இல்லாமல் எந்த நடிகரும் வர முடியாது. அவங்க ஒரு டைம் ஆக்ட் பண்ணிட்டாங்கன்னா கமல் சார் அவங்க நம்ம மனசுக்குள்ள வந்துடுறாங்க. ஸோ எம்ஜிஆர் சாரோட இன்ஸ்பிரேஷன், சிவாஜி சாரோட இன்ஸ்பிரேஷன் தான் ரஜினி சார் கமல் சாருக்குள்ள வந்துடுது.
Okay,
அவங்க நம்மளுடைய அந்த இன்ஸ்பிரேஷன் ரொம்ப முக்கியம். நாளைக்கு நாமளும் ஃபியூச்சர்ல நல்லது பண்ணும்போது அந்த இன்ஸ்பிரேஷன் குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கணும்.
thank you sir. இவ்வளோ நேரம் எங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப சிறப்பாக ரொம்ப நீங்கள் பதில் சொன்னீங்க. இன்னும் நீங்கள் மேன்மேலும் பெரிய லெவலுக்கு போகிறது எங்களுடைய மனதார்ந்த வாழ்த்துக்கள் சார்.
Rani Online நேயர்களுக்கும்
இது
முருகன் எனக்கு மிகப்பெரிய, நான் மறக்க மாட்டேன். ஏன்னா நீங்கள் என்னோட ஃபர்ஸ்ட் டைம் நேர்காணல் பண்ற முதல் இன்டர்வியூ ஆக்சுவலாக என் வாழ்க்கையிலேயே.
அப்படியா?
ஆமாம், நான் இதுக்கு இன்டர்வியூ கொடுத்ததில்ல. நான் அப்போ படம் ரிலீஸ் கொடுக்கலான்னு இருந்தேன்.
சரியா?
ஃபர்ஸ்ட் இன்டர்வியூவர் நீங்கள் தான்.
Thank you sir.
நன்றி நன்றி.